அம்மா, எனக்கு ஒரு டவுட்டுமா, எதுக்காகம்மா ஆஷூரா நோன்பு வைக்கிறோம்?
அதுவா ரயான், எதுக்காக நம்ம ஆஷூரா நாள் அன்னைக்கு நோன்பு வைக்கிறோன்னா, அந்த காலத்தில் எகிப்து அப்படின்ற ஒரு நாட்டில் ஃபிரௌன் அப்படின்னு ஒரு மன்னன் இருந்தான். அந்த மன்னன் ரொம்ப வந்து கொடுமையான மன்னனாக இருந்தான். அவன் அதுவும் இல்லாமல் தான் தான் கடவுள் அப்படின்ற மமதை பிடிச்சிருந்தான் அவன். ஒரு நாள் அவனுக்கு வந்து ஒரு கனவு வருது. அந்த கனவுல அவனுக்கு என்ன வருதுன்னா, ஒரு பையன் வந்து அவனை கொல்ற மாதிரி ஒரு கனவு வருது. அதனால அவன் வந்து அவன் நாட்டில் ஒரு ரூல்ஸ் போடுறான். இனிமேல் ஆண் பிள்ளைகள் யாருமே வந்து இந்த நாட்டில் பிறக்கக்கூடாது, அப்படியே பிறந்தாலும் அவளை வந்து நம்ம கொன்னுடணும் அப்படி அப்படின்ற ஒரு ரூல்ஸ் கொண்டு வரான். அந்த சமயத்துல தான் மூசா அலைஹி வஸல்லம் அவங்க வந்து பிறக்குறாங்க. இப்போ மூசா அலைஹி வஸல்லம் அவங்களோட அம்மாவுக்கு சந்தோஷமா இருந்தாலும் ஒரு பக்கம் கவலையா இருக்கு. ஃபிரௌன் நம்ம பையனை கொன்னுருவானா அப்படின்ற ஒரு கவலையில இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அல்லாஹ் கிட்ட இருந்து ஒரு கட்டளை வருது. என்னன்னா, அவரை வந்து ஒரு பெட்டியில போட்டு நதியில போட்டு விடுங்க, அந்த நதி வந்து அவரை கரையோரம் போய் சேர்க்கும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். மூசா அலைஹி வஸல்லம் நதி கரையோரம் அடைஞ்சதும் யார் கையில கிடைக்கிறாங்கன்னா, ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா அலைஹி வஸல்லம் அவங்களோட கையில கிடைக்கிறாங்க. ஆசியா அலைஹி வஸல்லம் அவங்க ரொம்ப நல்லவங்க. அதுவும் இல்லாமல் அந்த குழந்தைய பார்த்த உடனே அவர் அவங்களுக்கு ரொம்ப ஆசை வந்தது, இந்த குழந்தைய நம்ம வளர்க்கணும். ஏன்னா அவங்களுக்கு குழந்தையே இல்லை. அதனால ஃபிரௌன் கிட்ட போய் அவங்க சொல்றாங்க, இந்த மாதிரி நம்ம இந்த குழந்தைய நம்ம வளர்க்கலாம் அப்படின்னு. ஆனால் ஃபிரௌன் யோசிக்கிறான், ஏன்னா அது ஆண் குழந்தை, அந்த ஆண் குழந்தை வந்து நம்ம கொன்னுருமோ அப்படின்னு யோசிக்கிறான். உடனே அவன் வந்து சொல்றான் ஆசியா அலைஹி வஸல்லம் கிட்ட. ஆனால் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்லை, ஏன்னா இது நம்ம வீட்டில் தான் இந்த குழந்தை வளரப்போகுது, அதனால நமக்கு தீங்கு வராது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் மூசா அலைஹி வஸல்லம் அவங்களும் வளர்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, ஒரு நாள் வந்து அவர் நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு சினாய் மலை அப்படின்ற மலையில வந்து ஒரு நெருப்பு மாதிரி எரியுது. அது பார்க்கறதுக்காக மேலே ஏறி போறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா அல்லாஹ் கிட்ட இருந்து ஒரு கட்டளை வருது. என்னன்னா, நபியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார் அப்படின்னு வருது. அதுக்கப்புறம் அல்லாஹ் என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி வந்து ஃபிரௌன் வந்து இஸ்ரவேல் நாட்டு மக்களை ரொம்ப துன்புறுத்துறான், அதனால நீங்க வந்து அவர் அவங்கள அந்த நாட்டு மக்களை நீங்க கூட்டிட்டு போங்க அப்படின்னு அல்லாஹ் கட்டளையிடுறான். அதுக்கப்புறம் இஸ்ரவேல் நாட்டு மக்களை அவர் கூட்டிட்டு போறாரு. கூட்டிட்டு போகும்போது இப்போ என்ன நடக்குதுன்னா, முன்னாடி பார்த்தா அவ்வளோ பெரிய கடல், பின்னாடி பார்த்தா ஃபிரௌனுடைய படையும் ஃபிரௌனும் வந்து துரத்திட்டு வரான். இப்போ என்ன பண்றதுனே தெரியல. உடனே மூசா அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்கன்னா, அல்லாஹ் கிட்ட துவா செய்றாங்க. துவா செஞ்ச உடனே அல்லாஹ் கிட்ட இப்போ இன்னொரு கட்டளை வருது. என்னன்னா, அவர் கையில கொடுத்துருக்கிற தடியில இருந்து நீங்க கடலை வந்து அடிங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். இப்போ கடலை தடியால அடிச்சதும் அந்த கடல் வந்து ரெண்டா மலை உயரத்துக்கு பிரிஞ்சு அவங்களுக்கு வழி விடுது. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, அவங்க அந்த வழி வழியா அப்படியே போறாங்க. அந்த இஸ்ரேல் நாட்டு மக்களும் மூசா அலைஹி வஸல்லம் அவங்களும் போறாங்க. பின்னாடியே வந்து அப்பவும் பின்னாடியே வந்து ஃபிரௌனும் ஃபிரௌனோட படையும் வந்து ஃபாலோ பண்றாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, இவங்க ஃபுல்லா இஸ்ரேல் நாட்டு மக்கள் ஃபுல்லா போனதுக்கப்புறம் அந்த ஃபிரௌனையும் ஃபிரௌன் நாட்டு மக்களையும் அல்லாஹ் அப்படியே கடலால மூழ்கடிச்சிடறான். இப்படிதான் அந்த நாட்டு மக்கள் ஃபிரௌன் கிட்ட இருந்து காப்பாற்றப்பட்டாங்க. இதை நன்றி செலுத்தும் விதமாக தான் மூசா அலைஹி வஸல்லம் அவங்க வந்து நோன்பு வச்சாங்க. அதனால தான் நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் நம்ம நோன்பு வைக்கணும் அப்படின்னு அவங்க வந்து நம்மளை சொன்னாங்க.
ஓ அப்படியாம்மா, நானும் இனிமேல் ஆஷூரா நோன்பு வைக்கிறேம்மா.
ரயான், இந்த உண்மையான கதையிலேருந்து நீ என்ன ரயான் புரிஞ்சுக்கிட்ட?
நம்பிக்கையாக இருக்கணும், துணிவாக இருக்கணும். எவ்வளோ பெரிய சோதனை வந்தாலும் அம்மா அல்லா கிட்ட இருந்து எனக்கு ஹெல்ப்பு வரும்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேம்மா.